ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், கிருபையாய் இந்த நாளை காண செய்திருக்கிறார். அவருக்கே கனமும் மகிமையும் துதியும் உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் 5வது அதிகாரம் 13வது வசனம். அப்பொழுது வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழும் இருக்கிற சிருஷ்டிகள் யாவும், சமுத்திரத்தில் உள்ளவைகளும் அவற்றுள்ளடங்கிய வஸ்துக்கள் யாவும், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக என்று சொல்ல கேட்டேன். கர்த்தருடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. ஆட்டுக்குட்டியானவரே ஆராதனைக்குரியவர். யார் ஆட்டுக்குட்டியானவர்? யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து யோவான் ஸ்நானகன் கை காண்பித்து சொன்னான், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஆட்டுக்குட்டியானவர், நமக்காய் அடிக்கப்பட்டவர், அவரே ஆராதனைக்குரியவர். எல்லா கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் அவருக்கே எப்பொழுதும் உண்டாகும். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் தேவனுக்குரிய மகிமையை தேவனுக்கு தான் செலுத்த வேண்டும். ஆராதனைக்குரியவர், வணக்கத்துக்குரியவர், போற்றுதலுக்குரியவர், துதிக்கப்படத்தக்கவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இந்த நிச்சயம், இந்த உறுதி நம்முடைய இருதயத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அவரை ஆராதிக்கிறவர்கள் மற்ற எதையும் வணங்க மாட்டார்கள், மற்ற யாரையும் வணங்க மாட்டார்கள். அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் அவரை அறிக்கை செய்யும். அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா இந்த பூமியில பிறந்தார். அவர் பிறந்தபோது அவரை பார்க்கும்படி சாஸ்திரிகள் வருகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 2வது அதிகாரம் 11வது வசனம், சாஸ்திரிகள் வந்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பார்க்கிறார்கள், மரியாளையும் பார்க்கிறார்கள், இயேசுவையும் பார்க்கிறார்கள். இருவரையும் பார்த்து இருவரையும் பணிந்து கொண்டார்கள் என்று வேதத்தில் சொல்லப்படவில்லை. அதை பணிந்து கொண்டார்கள். எதை? அந்த குழந்தையாகிய இயேசு கிறிஸ்துவை. ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் தெரியுமா? ஆராதனைக்குரியவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. வெளிப்படுத்தின விசேஷத்துல கர்த்தருடைய தூதர்களில் ஒருவன் யோவான் ஸ்நானனுக்கு அநேக காரியங்களை காண்பித்து கொடுக்கிறான். காண்பித்து கொடுத்த போது வெளிப்படுத்தின விசேஷம் 19:10 சொல்லப்பட்டிருக்கிறது, அவனை வணங்கும்படி, அதாவது தூதனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன். உடனே அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடி பார், நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள். இங்கே தூதனை வணங்க பார்க்கிறான். யாரு? யோவான். உடனே தூதன் தடுக்கிறான், இப்படி ஒரு நாளும் செய்யாத, இப்படி மட்டும் செஞ்சிடாத, நானும் ஒரு ஊழியக்காரன் தான், தேவனை தொழுது கொள். அப்படி என்றால் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆராதனைக்குரியவர் தேவன் ஒருவரே, ஆட்டுக்குட்டியானவர் ஒருவரே. பவுலை பாருங்கள். பவுல் ஒரு பட்டணத்திலே ஊழியத்தை நிறைவேற்றின போது அற்புத அடையாளங்கள் நடக்கிறது. உடனே பவுலை தெய்வமாக கொண்டாட ஆரம்பிக்கிறார்கள். பவுல் யாரு? நல்ல ஒரு அப்போஸ்தலர்ல. தெய்வமாய் கொண்டாட ஆரம்பித்ததும் பவுலுடனே என்ன செய்கிறான் தெரியுமா? தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து, அப்போஸ்தலர் 14:14 படிக்கும்போது தெரியும், தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து ஜனக்கூட்டத்தின் நடுவில் நின்று சொல்லுகிறான், நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர்தான். எதற்காக இவைகளை காண்பித்து தருகிறேன் தெரியுமா? ஆராதிக்கப்படத்தக்கவர் தேவன் ஒருவரே, ஆட்டுக்குட்டியானவர் ஒருவரே. அவருக்குரிய ஆராதனையை மற்ற யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நான் என் நாமத்துடைய மகிமையை வேறு ஒருவனுக்கும் கொடேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே தேவனை மாத்திரம் ஆராதியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் உயர்த்துங்கள். எல்லாரையும் கனம் பண்ணுங்கள், எல்லாரையும் நேசியுங்கள், எல்லாருக்குரிய மதிப்பை கொடுங்கள். ஆனால் ஆராதனையை இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரம் செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை இரக்கமும் நிறைந்தவர், எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் துதிக்கும் ஸ்தோத்திரத்துக்கும் பாத்திரரே, நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். ஆட்டுக்குட்டியானவரே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, பூமியில் உள்ள யாவும் ஆண்டவரே, எல்லா ஜனங்களும் உம்மை மாத்திரம் தொழுது கொள்வதாக, உம்மை மாத்திரம் ஆராதிக்கத்தக்கதாய் ஆண்டவரே ரட்சிப்பை கிருபையாய் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். நீரே தேவன் என்பதை சகல ஜாதிகளும் எல்லா கூட்டத்தாரும் அறிந்து கொள்வார்களாக. எஸ் ஃபாதர், நீர் அதை செய்ய போகிறீர். உம்முடைய நாமம் உலகமெங்கும் வெளிப்படுத்தப்பட போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். ஆண்டவரே, அந்த ரட்சிப்பு ஒவ்வொருவருக்கும் கிடைக்கட்டும். ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.